திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம் நான்காம் திருமுறை. சொல்லி நரசர் திருவாரூரில் திருத்தொண்டர்களுடன் திருநெடுந்தேவாசிரியன் முன் வந்து இறைஞ்சி திருமாளிகை வாயிற்களுள் புகுந்து புற்றுகந்தாரை கண்டுகொண்டார். தொழுதார், விழுந்தார், புலகம் உற்றார், எழுந்தார். அன்பு கூர்ந்தது. கண்களில் இடையறா பேரன்பு மழை பொழிந்தது. திருமூலட்டனார் கழலை போற்றி பல திருப்பதிகங்கள் பாடியருளினார் பாவேந்தர். அவற்றுள் ஒன்று எய்த அரிய கையறவால் அருள் செய்தது இத்திருப்பதிகம். நான்காம் திருமுறையில் ஐந்தாவது பதிகமாக இந்த பதிகம் அமைந்துள்ளது. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய இந்த பதிகத்தில் பாடல்தோறும் ஒரு பழமொழியை வைத்து அருளியுள்ளார் நாவுக்கரசர். நாவுக்கரசர் என்று இறைவரால் பெயர் சூட்டப்பெற்றது எத்துணை சால பொருத்தமானது. திருச்சிற்றம்பலம். மெய்யெல்லாம் வெந்நீர் சன்னித்த மேனியான் தாள் தொழாதே உய்யலாம் என்றெண்ணி உரி தூக்கி உழி தந்தென் உள்ளம் விட்டு கொய்யுலா மலர்ச்சோலை குயில் கூவ மயிலாலும் ஆரூரை கையினால் தொழாது ஒழிந்து கனியிருக்க காய் கவர்ந்த கல்வனேனே. தொழாது கையினால் தொழாது ஒழிந்து கனியிருக்க காய் கவர்ந்த கல்வனேனே. உடம்பெல்லாம் வெந்நீர் பூசிய பெருமானுடைய திருவடிகளை வழிபடாமல் கடைத்தேறலாம் என்று நினைத்து சமண சமயத்தை தழுவி உரியை தூக்கிக் கொண்டு திரிந்து மனத்தை அச்சமயத்தில் பறிகொடுத்து கொய்ததற்காக அடியவர்கள் உலவும் பூக்களை உடைய சோலைகளில் குயில்கள் கூவவும் மயில்கள் ஆடவும் அமைந்திருக்கும் திருவாரூரில் உகந்தருளியிருக்கும் பெருமானை கையினால் தொழாது காலத்தை வீணாக்கி சுவையுடைய இனிய கனி இருக்கவும் அதனை விடுத்து சுவையற்ற காய்களை விரும்பிய கள்வனாகி விட்டேனே. என்பிருத்தி நரம்பு தோல் புகப் பெய்திட்டு என்னையோர் உருவமாக்கி இன்பிருத்தி முன்பிருந்த வினை தீர்த்திட்டு என்னுள்ளம் கோயிலாக்கி அன்பிருத்தி அடியேனை கூழாட்கொண்டு அருள் செய்த ஆரூர்தம் முன்பிருக்கும் விதியின்றி முயல் விட்டு காக்கை பின் போனவாறே. முன்பிருக்கும் விதியின்றி முயல் விட்டு காக்கை பின் போனவாறே. முயல் விட்டு காக்கை பின் போனவாறே.
எலும்புகளை அடித்தளமாக அமைத்து நரம்புகளையும் தோலையும் பொருந்துமாறு இணைத்து எனக்கு ஓர் உருவத்தை கொடுத்து இன்பங்களை நுகர்பொருளாக வைத்து முன்பு அடியேன் செய்து குவித்திருந்த வினைகளை போக்கி அடியேனுடைய உள்ளத்தை தம் இருப்பிடமாக செய்து அடியேன் உள்ளத்தில் அன்பினை நிலைநிறுத்தி அடியேனை ஆளுதலை கடமையாக கொண்ட ஆரூர் பெருமானுடைய திருமுன்னர் இருக்கும் வாய்ப்பினை நெகிழவிட்டு கைப்பற்றுதற்கு எளிதாய் உண்பார்க்கு சுவையை உடையதான முயலை விடுத்து கைப்பற்றுதற்கும் அரிதாய் கை கொண்டாலும் உணர்க்கு தகுதியற்றதாய் உள்ள காக்கை பின் சென்ற அறிவிலியைப் போல ஆகிவிட்டேனே. பெருகுவித்து என் பாவத்தை பண்டெலாம் குண்டர்கள் தம் சொல்லே கேட்டு உருகுவித்து என் உள்ளத்தின் உள்ளிருந்த கள்ளத்தை தள்ளி போக்கி. பெருகுவித்து என் பாவத்தை பண்டெலாம் குண்டர்கள் தம் சொல்லே கேட்டு உருகுவித்து என் உள்ளத்தின் உள்ளிருந்த கள்ளத்தை தள்ளி போக்கி அருகுவித்து பிணி காட்டி ஆட்கொண்டு பிணி தீர்த்த ஆரூர்தம் அருகிருக்கும் விதியின்றி அறமிருக்க மரம் விலைக்கு கொண்டவாறே. பிணி தீர்த்த ஆரூர்தம் அருகிருக்கும் விதியின்றி அறம் இருக்க மரம் விலைக்கு கொண்டவாறே. மரம் விலைக்கு கொண்டவாறே. முன்பெல்லாம் உடல் பருத்த சமண துறவியரின் சொற்களையே செவிமடுத்து அடியேனுடைய தீவினைகளையே பெருகச் செய்து உள்ளம் உருகி உள்ளத்தில் தேங்கியிருந்த கள்ள உணர்வை அடியோடு நீக்கி பிணியை உண்டாக்கி தம் அருகு வரச் செய்து அடியவனாக கொண்டு அடியேனுடைய பிணியை போக்கிய ஆரூர் பெருமானுடைய அருகிலே இருத்தற்குரிய நல்வினையில்லாமல் பல்லாண்டு காலம் விலை கொடுத்தாதாகிலும் பெறத்தக்க அறம் விலை கொடுக்காமலேயே கிட்டவும் அதனை விடுத்து விலையின்றி கிட்டிலும் வெறுக்கத்தக்க பாவத்தை விலை கொடுத்து பெற்ற அறிவில்லாதவனாக ஆகிவிட்டேனே. குண்டனாய் தலை பறித்து குவிமுலையார் நகை நாணாது உழிதர்வேனே. குண்டனாய் தலை பறித்து குவிமுலையார் நகை நாணாது உழிதர்வேனே. பண்டமா படுத்தென்னை பால் தலையில் தெளித்து தன் பாதம் காட்டி.
தொண்டெலாம் இசை பாட தூமுருவல் அருள் செய்யும், தொண்டெலாம் இசை பாட தூமுருவல் அருள் செய்யும் ஆரூரரை பண்டெலாம் மரியாதே பனி நீரால் பாவை செய்யப்பாவித்தேனே. தொண்டெலாம் இசை பாட தூமுருவல் அருள் செய்யும் ஆரூரரை பண்டெலாம் மரியாதே பனி நீரால் பாவை செய்யப்பாவித்தேனே, பாவை செய்ய பாவித்தேனே. உடல் பருத்தவனாய் தலைமயிரை வலிய பறித்து தலையை மொட்டையாக்கிக் கொண்டு இள மகளிருடைய ஏளன சிரிப்பிற்கும் வெட்கப்படாமல் தெரிந்த அரிய அடியேனை ஒரு பொருளாக ஏற்றுக்கொண்டு பால் முதலிய பஞ்ச கவ்யத்தால் தூய்மை பெறச் செய்து தன் திருவடிகளை தரிசிப்பதற்கு தொண்டர்கள் எல்லோரும் தம் புகழை பாட அதனை செவிமடுத்து புன்முறுவலோடு அருள் செய்யும் அப்பெருமானை என் வாழ்க்கையின் முற்பகுதியில் அறியாமல் திரவ வடிவமாக இருக்கும் குளிர்ந்த நீரினால் திடப்பொருளாகிய பொம்மையை செய்ய முற்படுபவரைப் போல உண்மை அறிவுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டேன் ஆனேனே, ஈடுபட்டேன் ஆனேனே. துண்ணாகத்தேனாகி துர்ச்சனவர் சொற்கேட்டு துவர்வாய்க்கொண்டு எண்ணாகத் திரிதந்து ஈங்கு இரு கையேற்று இட உண்ட ஏழையானான் பொன்னாகத்து அடியேனை புகப்பெய்து பொருட்படுத்த ஆரூரரை எண்ணாகத் திருத்தாதே ஏதன் போர்க்கு ஆதனாய் அகப்பட்டேனே. புகப்பெய்து பொருட்படுத்த ஆரூரரை எண்ணாகத் திருத்தாதே ஏதன் போர்க்கு ஆதனாய் அகப்பட்டேனே. கொடிய பாம்பினை ஒத்தேனாகி தீயவர் சொற்களை கேட்டு கடுக்காயை உண்பதால் அதன் கரைபடிந்த பற்களை உடையேனாய் என் விருப்பம் போல திரிந்து இரு கைகளையும் இணைத்து அவற்றில் பிச்சையேற்ற உணவினை உண்ட அறிவிலியாகிய அடியேன் பொன் போன்ற செவ்விய உடலிலே அடியேனை இருத்தி குறிப்பிடத்தக்க பொருளாக அடியேனை ஆக்கிய ஆரூர் பெருமானை என் உள்ளத்தில் நிலையாக இருக்கச் செய்யாமல் ஒருவன் விளைத்த சண்டையில் அதனோடு யாதும் தொடர்பில்லாத மற்றவன் அகப்பட்டு துன்புறுவது போல நவீனரான சமணர்கள் செய்த செயல்களில் பரம்பரை சைவனாகிய அடியேன் அகப்பட்டு பல்லாண்டுகள் துன்புற்றேனே.
பப்போதி பவனனாய் பறித்ததொரு தலையோடே திரிதர்வேனை ஒப்போட ஓதுவித்து என் உள்ளத்தின் உள்ளிருந்து அங்கு உறுதி காட்டி அப்போதைக்கு அப்போதும் அடியவர்க்கு ஆரமுதாம் ஆரூரரை எப்போதும் நினையாதே இருட்டறையின் மலடு கறந்து எய்த்தவாறே. பப்போதி பவனனாய் பறித்ததொரு தலையோடே திரிதர்வேனை ஒப்போட ஓதுவித்து என் உள்ளத்தின் உள்ளிருந்து அங்கு உறுதி காட்டி அப்போதைக்கு அப்போதும் அடியவர்க்கு ஆரமுதாம் ஆரூரரை எப்போதும் நினையாதே இருட்டறையின் மலடு கறந்து எய்த்தவாறே. மலடு கறந்து எய்த்தவாறே. உலகில் பிறக்கும் பிறவிகளையே நல்கும் நூல்களை ஓதி சமணனாய் வலிய மயிர் நீக்கப்பட்ட மொட்டை தலையோடு திரியும் அடியேனை நிகரில்லாத வகையில் உவமையிலா கலைஞானத்தை உபதேசித்து என் உள்ளத்தினுள்ளே தங்கி உயிருக்கு உறுதியானவற்றை தெரிவித்து ஒவ்வொரு கணமும் அடியவர்களுக்கு கிட்டுதற்கரிய அமுதமாக உள்ள ஆரூர் பெருமானை எப்பொழுதும் நினையாமல் கரப்பவன் ஒருவன் பயனின்மை மட்டிலன்றி காலுதையும் பட்டிழைப்பவனாய் இருட்டறையில் மலட்டுப் பசுவை பால் வேண்டி கறந்து இளைப்பது போல பயனின்றி துன்புறுதலோடு வாழ்நாளின் முற்பகுதியை கழித்தேனே. கதியொன்றும் அறியாதே கண்ணழல தலைபறித்து கையில் உண்டு பதியொன்று நெடுவீதி பலர்காண நகை நாணாது உழிதர்வேற்கு மதிதந்த ஆரூரில் வார்த்தேனை செவிமடுத்துப் பருகி உய்யும் விதியின்றி மதியிலியேன் விளக்கிருக்க மின்மினித்தீ காய்ந்தவாறே. விதியின்றி மதியிலியேன் விளக்கிருக்க மின்மினி தீ காய்ந்தவாறே. மின்மினி தீ காய்ந்தவாறே. இனி சென்று சேரும் வழியை அறியாமல் கண் எரியுமாறு தலைமயிரை வலிய பறித்து கைகளிலேயே உணவை வாங்கியவாறே உண்டு ஊர்களிலுள்ள பெருந்தெருக்களில் பலரும் காண அவருடைய ஏளன சிரிப்புக்கு வெட்காமல் திரியும் அடியேனுக்கு நல்லறிவை வழங்கி ஆரூரில் நிறைந்த தேனாகிய பெருமானை நுகர்ந்து கடைத்தேறும் வாய்ப்பினை பெறாத நல்லறிவு இல்லாத அடியேன்.
விளக்கு இருக்கவும் மின்மினியினுடைய தீயை குளிர்காய கொள்வாரைப் போல பயனுடைய பொருளை விடுத்து பயனில்லாத பொருளை கைக்கொண்டு வாழ்நாளை வீணாய் கழித்தேனே. ஒட்டாத வாழ உணர்புற மூன்றும், ஒட்டாத வாழ உணர்புற மூன்றும் ஓரம்பின் வாயில் வீழ கட்டானை காமனையும் காலனையும் கண்ணி நெடு நாளின் கீழ் வீழ கண்ணி நெடு காலின் வீழ அட்டானை ஆரூரில் அம்மானை ஆர்வ செற்றற் குரோதம் தட்டானை சாராதே. அட்டானை ஆரூரில் அம்மானை ஆர்வ செற்ற குரோதம் தட்டானை சாராதே தவமிருக்க அவஞ்செய்து தருக்கினேனே. தவமிருக்க அவஞ்செய்து தருக்கினேனே. தன்னோடு நட்புறாத கொடிய அசுரர்களின் மும்மதில்களும் ஓர் அம்பினால் உருக்குலையுமாறு அழித்தவனாய் காமன் தன் கண்ணினாலும் காலன் தன் காலினாலும் அழியுமாறு அவர்களை துன்புறுத்தியவனாய் ஆரூரின் பகை தலைவனாய் பற்று பகைமை கோபம் என்ற தீப்பண்புகள் தன்மாட்டு அணுகப் பெறானாய் உள்ள பெருமானை அணுகாமல் தவம் செய்தற்குரிய செயலாய் இருக்கவும் அதனை விடுத்து பயனற்ற செயல்களை செய்து பெருமிதம் கொண்டு திரிந்தேனே. பூவையாய் தலைபறித்து பொறியற்ற சமன்னீசர் சொல்லே கேட்டு காவி சேர் கண்மடவார் கண்டோடி கதவடைக்கும் கல்வனேன்றன் ஆவியை போகாமே தவிர்த்தென்னை ஆட்கொண்ட ஆரூரை பாவியேன் அறியாதே பாழூரிற் பயிர்க்கம்பு கைத்தவாறே. பாவியேன் அறியாதே பாழூரிற் பயிர்க்கம்பு கைத்தவாறே. தலைமயிரை வலிய பறித்து நல்வினையில்லாத கீழோராகிய சமண துறவியரின் உபதேசத்தை செவிமடுத்து நாகணவாய்ப் பறவை போன்ற இனிய குரலை உடையவர்களாய் குவளை மலர் போன்ற கண்களையும் உடைய பெண்களை காண்டலே தீவினை என்று அவர்களை ஓரோ வழி கண்ட வழி ஓடிச் சென்று இருப்பிடத்தின் கதவினை மூடிக்கொள்ளும் கள்ளத்தன்மை உடைய அடியேனுடைய உயிர் சூளை நோயால் நீங்காதபடி காத்து என்னை அடிமை கொண்ட ஆரூர் பெருமானை அடியேன் உள்ளவாறு அறியாதே மக்கள் குடிபோகிய ஊரிலே பிச்சை எடுக்கச் சென்று இளைத்தவர் போல் ஆகிவிட்டேனே. மறுத்தான் ஓர் வல்லரக்கன் ஈரைந்து முடியினொடு தோளும் தாளும் இருத்தானை எழின்முளரி தவிசின் மிசை இருந்தான்றன் தலையில் ஒன்றை அறுத்தானை ஆரூரில் அம்மானை ஆலாலம் உண்டு கண்டம் கருத்தானை கருதாதே கம்பிருக்க கரும்பிருக்க இரும்பு கடித்து எய்த்தவாறே. இருந்தான்றன் தலையில் ஒன்றை அறுத்தானை ஆரூரில் அம்மானை ஆலாலம் உண்டு கண்டம் அறுத்தானை கருதாதே கரும்பிருக்க இரும்பு கடித்து எய்த்தவாறே. தேர்ப்பாகன் கூற்றை மறுத்து கைலையை பெயர்க்க முற்பட்ட வலிமையுடைய இராவணனுடைய 10 தலைகளும் தோள்களும் அடிகளும் செயலறும்படி நசுக்கியவனாய் அழகிய தாமரை மலரிலிருந்த பிரம்மன் தலையில் ஒன்றை அறுத்தவனாய் விடமுண்ட நீலகண்டனாய் உள்ள ஆரூர் பெருமானை மனத்தில் நினையாமல் மெல்லுதற்கு ஏற்றதாய் மிருசுவை உடையதாயிருக்கும் கரும்பை விடுத்து கடிக்க இயலாத சுவையற்ற இரும்பை கடித்து அடியேன் வாழ்வின் முற்பகுதியில் இளைத்தேனே. திருச்சிற்றம்பலம்.